அனைவருக்கும் வணக்கம். குருவழி சரணம். எனது முதன்மை குருமார்கள் திருப்பூர் ஜி கே ஐயா அவர்களையும் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களையும் வணங்கி இன்னைக்கு மீன ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை கொடுக்க போகிறோம். இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து சனி பகவான் தற்பொழுது மார்ச் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியில், அதாவது ஜென்ம சனியாக வந்து அமரப்போகிறார். ஏற்கனவே தாங்கள் ஜென்ம ராகுவால் மன உளைச்சலில் இருக்கிறீங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் ஜென்ம நட்சத்திரத்தின் மீதும் சனி வரப்போகிறார் என்றார். குறிப்பாக பூரட்டாதிக்காரர்கள் முதலில் பாதிக்கப்படுவார்கள். ஏன்னா புரட்டாதியில் தான் முதல்ல இங்கே ஏற்கனவே ராகு வந்து புரட்டாதி நட்சத்திரத்தை நோக்கி வந்துட்டுருக்கு. சனியும் இங்கேருந்து போகக்கூடிய அமைப்பில் ரெண்டு ரவுடிகளுக்கு நடுவில் ஒரு ஆள் மாட்டிக்கிட்ட நிலைமையில தான் தற்போது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த முடிவுகளை எடுத்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செய்யுங்க. புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். தொழிலை தற்போதைக்கு மாற்ற வேண்டாம். கிளை அமைப்புகளுக்கு போக வேண்டாம். வேலையை மாற்ற வேண்டாம். வேலைகள் இருக்கிற இடத்துல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் அனுசரித்துத்தான் இரண்டரை வருட காலங்களுக்கு நீங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பு. அதுவும் இல்லாமல் நமக்கு இப்போ என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். குறிப்பாக நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்தில் சனி போகும்போது எந்த கிரகத்தோட தசை நடக்குதோ அந்த காரக உறவுகளால் பிரச்சனையும் அந்த காரக உறவுகளும் பாதிக்கப்படும். இப்போ ஜென்ம நட்சத்திரத்தில் சனி போயிட்டுருக்கார், சூரிய தசை நடக்குதுன்னா அப்பா பாதிக்கப்படுவார், இல்லைன்னா அப்பாவால் நாம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் கொடுக்கும். சுக்கிரன் திருமணமானவங்களுக்கு கணவனால் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு, அல்லது கணவனாக கணவனாக இருந்தால் மனைவியால் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டங்கள். இதுவே அவருடைய ஜாதகத்தில் வேறு சுக்கிரன் வேறு எதுவும் கன கனெக்டிவிட்டியில் இருக்கும்போது இந்த காலகட்டங்களில் மனைவியால் கணவனுக்கு ஒரு அவமானம் வரப்படக்கூடியதோ இல்லை கணவனால் மனைவிக்கு ஒரு அவமானம் வரக்கூடிய அமைப்புகளெல்லாம் இப்போ மீன ராசிக்காரர்கள் சந்திக்க போகிறார்கள். இப்போ செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னா கரெக்டாக உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தில் அந்த ப்ளஸ் மைனஸ் மூணு டிகிரி அமைப்பில் போகும்போது அந்த காரக உறவுகளால் பிரச்சனையும் இல்லை அந்த காரக உறவுகளும் பாதிக்கப்படும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஜென்ம நட்சத்திரத்தில் சனி போகுது, இப்போ நம்ம திருமணமாகாத பெண்ணு ஒரு சுக்கிர தசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆண்களால் நம்ம ஜாதகத்தில் நமக்கு வந்து ஒரு கருப்பு புள்ளி வைக்க போகுதுன்றது கணக்கு. அப்போ அந்த காலகட்டங்கள் நாம் முன்னெச்சரிக்கையாகத்தானே இருக்கணும். செஞ்சு ப த தவறு செய்து பலிகாடாக ஆவதை விட தவறுகள் செய்யாமலே பலிகாடாக்கிவிடும். அதுவும் உங்களுடைய அவர் ஒளிபொருந்திய சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் குறைபாடுகள் குறைவாக இருக்கும், கெடுதல்களின் தாக்கம். அல்லது அங்கே அமாவாசை சந்திரனும் சூரியனோட அந்த பங்குனி மாதம் பிறந்த அமைப்பு இல்லைன்னா அங்கே வந்து சனியும் சந்திரன் அமாவாசை அமைப்பில் அங்கே தான் இருப்பாங்க. அப்போ அங்கே இருக்கும்போது ஒரு சில ஜாதகங்களில் சனியும் இணைஞ்சிருக்கும்.
அப்போ அந்த காலகட்டங்களில் போகும்போது கண்டிப்பாக சிக்கல்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இதுக்கு தெய்வ வழிபாடுகளை செய்யுங்க. பொதுவாக வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, அனுமன் சைலஸா இதெல்லாம் வீட்டில் போட்டு கேட்டுகிட்டே இருங்க. கோயில்களுக்கு தானம் கொடுங்க. உங்களால் முடிஞ்சதை கொடுங்க, இல்லாதவர்களுக்கு நம்ம சொல்ல கிடையாது. இப்போ ராகு ஜென்ம ராகு இருக்கிறாரு. அவர் ராகு நகர்த்ததுக்கு அப்புறம் ஓரளவுக்கு யாராவது விட்டாண்டா சாமி அப்படின்ற ஒரு அமைப்பு போகும். ஒரு ஒரு வருட காலம், ஒரு பதினைந்து மாத காலம் உங்களுக்கு வந்து அதோட தாக்கம் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அதன் பிறகு குரு உங்களுக்கு கடகத்தில் வரும்போது தன்னோட உச்ச பார்வையை ராசியில் செலுத்தும் போது ஓரளவுக்கு அப்பாடா சாமி போதுண்டா அப்படின்ற ஒரு மன நிம்மதியை விடக்கூடிய ஒரு அமைப்பை தான் கொடுக்கும். கடந்த ரெண்டு வருடங்களாகவும் நீங்கள் சரியில்லை. அதில் கடந்த ஒன்றரை வருடமாக ரொம்பவே மன உளைச்சல் மீனராசிக்காரர்கள். எந்த ஒரு முடிவும் தெ தெளிவாக எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா திருமண அமைப்புகள் வரும், குழந்தை அமைப்புகள், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு மீனராசிக்காரர்களுக்கு. எப்போவுமே ஜென்ம நட்சத்திரத்தில் சனி போகும்போது, ஜென்ம ராசியில் சனி போகும்போது நமக்கு குழந்தை அமைப்புகளை கொடுப்பார். இதுவே உங்களுடைய ஜாதகத்தில் மீனராசி ஐந்தாம் பாவகமாக வரக்கூடியவர்களுக்கும் குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐந்தாம் பாவகத்தின் மீது வருட கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போது அங்கே குரு கடகத்திலிருந்து பார்க்கும்போதும் குழந்தை அமைப்பில் கொடுப்பார். மன உளைச்சல்கள், சஞ்சல்கள் எல்லாமே கிடைக்கும். ஆனால் சில வாய்ப்புகளும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் கொடுக்கும். நண்பர்கள்லாம் யார், உறவுகள்லாம் யார், பார்ட்னர்னால் யார் அப்படின்றதையெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக காட்டிடும். ஒரு மெச்சூரிட்டியை உங்களுக்கு கொடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்து எவ்வளோ கூடிய சிக்கலானவங்களும் சமாளிக்கக்கூடிய ஒரு தகுதியை உங்களுக்கு வந்துடும். ஒருத்தர் ஜென்மச்ச ஜென்மனச்ச ஜென்மச்சனியை சமாளித்து விட்டார் என்றால் அவர் எப்பேற்பட்ட பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தகுதியை அந்த ஜாதகர் கொடுத்துரும். அப்போ அந்த அமைப்பு யாருக்கு இருக்கும்னா அவர் இயற்கையாகவே அவரோட லக்கணாதிபதியும் லக்னமும் வலுவாக இருக்கும். அந்த ஜாதகர் தான் அதை சமாளிக்கக்கூடிய தகுதியும், பாக்கியஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவமும் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நல்ல பலன்களை செய்யும். மீண்டும் ஒரு பதிவில் நாளை சந்திப்போம்.